Hello friends, good evening, welcome to my channel. பாருங்கள், இன்றைக்கி வந்து இன்றைக்கி ஃபைவ் ஓ கிளாக் தான் இந்த வீடியோ எடுத்தேன். பாருங்கள், வானம் அப்படியே இருட்டிகிட்டு இருக்குது. காஃபி போட்டுன்னு அப்படியே கார்டன் கிட்டே வந்துட்டேன். இப்போ வந்து கார்டன் கிட்டே ஒரு ஒர்க் இருக்குது, அதனால் வந்தேன் நான். பாருங்கள், ஃபஸ்ட்டு மல்லிப்பூ எவ்வளோ பூத்துருக்கு பாருங்கள். இன்னும் பூவெல்லாம் வந்து எடுக்கலை, காலையிலே எடுத்து வந்து சாமிக்கு போட்டிருக்கலாம். சரி, ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அப்புறமா எடுக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே விட்டுட்டேன். பாருங்கள், மல்லிகைப்பூ இது வந்து ஆறாவது தடவை சூப்பராக வந்துட்டுருக்காங்க. எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா, மொக்கு பூ எல்லாம் அப்படியே அங்கே வந்து பின்னாடி வந்து ரெட் கலர் செம்பருத்தி இருக்குது. இந்த பக்கம் அப்படியே பார்த்தீங்கன்னா அடுக்கு செம்பருத்தி ஒரு அஞ்சு பூ பூத்துருக்காங்க. பூவெல்லாம் எடுத்துடணும், எடுத்து சாமிக்கு எடுத்து வைக்கணும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது அடுக்கு செம்பருத்தி. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு எல்லோ செம்பருத்தி ஒன்று பூத்துருக்காங்க. சூப்பராக இருக்காங்க. வாங்க, இன்றைக்கி என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து கம்போஸ்டிங் ரெடி பண்ணுறதுக்கு தாங்க. வேஸ்ட் வந்து நிறைய சேர்ந்து போயிருக்கு. இதை வந்து கம்போஸ்டிங் பண்ண போகிறேன். அதுக்காக அதை தான் வீடியோ எடுத்திருக்கேன். பாருங்கள், மக்கிற பொருள் எதுவுமே வெளியே போக வேணாம். காஞ்சி போன பூ, வாழை இலை, தீந்து போன வாழை இலை, அப்புறமா வெங்காயத்தோல், க கருவேப்பிலை காம்பு, நம்ம வீட்டிலேருந்து பிளாஸ்டிக்கும் கண்ணாடி பொருள் மட்டும்தான் வெளியே போகணும். மக்கிற பொருள் எல்லாமே நம்ம வந்து கம்போஸ்டிங் போட போகிறோம். கட் பண்ணினது பேப்பரு, தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழசாயிடுச்சு, ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறந்து விட்டுட்டோம். அது ரொம்ப ஸ்மெல் வந்துடுச்சு. அதனால் அதை வந்து திருவி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், வாழைப்பூ இது எல்லாமே வந்து கம்போஸ்டிங் ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த க்ரோ பேக் தான் எடுத்திருக்கேன். க்ரோ பேக்கில் வந்து நல்லா ஓட்டை போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு அடியில் வந்து ஒரு தேங்காய் நார் போட்டுக்கலாம். அது மேலே பார்த்திங்கன்னா பீஸ் பீஸாக அட்டைங்க, இந்த மாதிரி இந்த அட்டைங்க கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பிளாஸ்டிக் இருந்துக்குன்னா அதை பிச்சு போட்டுருங்க. மீதி மட்டும் வந்து ஆட் பண்ணி போகிறேன். இது எதுக்குன்னா மக் உங்களுக்கு வந்து தோ அந்த வேஸ்ட்டெல்லாம் மக்கி போகும்போது வெளியே கீழே வந்து தண்ணி வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்க அந்த மக்கி வர அந்த லிக்விட் தான் ஃபெர்டிலைசர் நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்லது. அது வந்து இதுலேயே உங்களுக்கு அந்த அட்டையை வந்து இது பண்ணிக்கும், இழுத்துக்கும், வெளியே வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இது பார்த்திங்கன்னா இந்த மண் தான் ஆட் பண்ண போகிறேன். இதுவும் கம்போஸ்டிங் போட்டு வச்ச மண் தான். ஏற்கனவே ஆல்ரெடி போட்டிருக்கேன், முக்கால்வாசி ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் ஆகணும். அதே தான் இப்போ திருப்பி ரீயூஸ் பண்ண போகிறேன். பாருங்கள், அடியில் அட்டை போட்டுட்டு கொஞ்சமாக அதே மண் போட்டுக்கலாம். மண் ஏற்கனவே கொஞ்சம் ஆல்ரெடி ஈரமாகவே இருக்குது. பாருங்கள், மாதுளம்பழம் தோல் மக் இன்னும் மக்கணும் கொஞ்சம். பாருங்கள், மேலே அதில் ஒரு லேயர் வந்து அந்த மண் கம்போஸ்டிங் மண்ணே போட்டுக்கின்னு அப்புறமா நான் வந்து இந்த வேஸ்ட்டெல்லாம் போட போகிறேன். மக்கிற பொருள் எதுவுமே வீட்டிலேருந்து வெளியே போக வேண்டாம். நம்ம வந்து வெளியே காசு கொடுத்து எந்த உரமும் வாங்க தேவையில்லை. நான் இது வரைக்கும் அப்படி தான் செஞ்சிட்ருக்கேன். ஜீரோ பட்ஜெட் தாங்க, வீட்டில் யூஸ் பண்ணுறதே தாங்க. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டீ கடைங்களில் டீ தூள் வேஸ்ட் டீ தூள்லாம் போடுவாங்க. அது ஒரு ஈடு வாங்கின்னு வந்து போட்டுக்கலாம். அப்புறமா வந்து மார்க்கெட் போனால் உங்களுக்கு வெங்காயத்தூள்லாம் ஃப்ரீயாக கிடைக்கும். சும்மா இப்போ வேஸ்ட்டில் தான் போட்டு வச்சுருப்பாங்க. அதை வாங்கின்னு வந்து கம்போஸ்ட்டுக்கு போட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி தான் கம்போஸ்ட் வீட்டிலேயே யூஸ் ரெடி பண்ணி நான் இப்படியே தான் செடிக்கு கொடுத்துட்ருக்கேன்.
பாருங்கள், ஒரு லேயர் அப்படியே போட்டாச்சு. அதுக்கு மேலே கொஞ்சம் மண் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இது ஒரு ஈடு, அப்புறமா வந்து அந்த வேஸ்ட் ஒரு ஈடு போட்டு அது மேலே மண்ணை போட்டு நல்லா அழுத்தி நம்ம மூட போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாள்லேயே உங்களுக்கு வந்து கம்போஸ்டிங் பாதி ஆகிடும். ஒரு மாதம் இதை அப்படியே வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம விட்டுட்டோம்னாக்கா அந்த வேஸ்ட்டு போட்ட அடையாளமே தெரியாது. இது பாருங்கள், முக்கால்வாசி கம்போஸ்டிங் ஆகிருக்கு. அந்த மண் நான் எடுத்தேன் பார்த்தீங்களா, அதை வந்து மாதுளம் பழம் தோல் இருந்தது. முக்கால்வாசி கம்போஸ்ட் ஆகிருக்கு, இன்னும் கொஞ்சம் ஆகணும். அந்த வாழை இலை கூட வேஸ்ட் பண்ண வேணாங்க, அதுவும் மக்கிடும். பாருங்கள், மீந்து போச்சு. அந்த வடை எடுத்து போட்டிருக்கேன், அதுவும் எடுத்து கீழே எடுத்து போடல. வடை, ப்ரெட்டு, சப்பாத்தி, காஞ்சி போன இட்லி, அந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸ் செஞ்சோம்னா அது வந்து ஒரு மாதிரி காஞ்சி போயிட்டுருக்கும், மீந்து போச்சுன்னா அதெல்லாம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் அப்படி அதெல்லாம் ஆட் பண்ணி தாங்க கம்போஸ்ட்டுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எதுவுமே கீழே போடுறதில்லை நான். அவ்வளோதான் பார்த்தீங்களா, போட்டு நல்லா மூடிடலாம். பை பார்த்திங்கன்னா லேசாக தான் இருக்கும், உங்களுக்கு வெயிட்னஸ்ஸே இருக்காது. கா பேப்பர் கூட நம்ம வந்து வேஸ்ட் ஆக்கக்கூடாது. பேப்பர் கூட நான் அதிலே பிச்சு போட்டுட்டேன். பாருங்கள், ஒன்றும் இல்லை, எல்லாம் க்ளீனாக போட்டுட்டேன் நான். இப்போ வந்து நல்லா அழுத்திட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நல்லா அழுத்திட்டு மேலே மண்ணை போட்டு மூடிட போகிறோம். தண்ணி எதுவும் இப்போ ஊற்ற வேணாம், ஏன்னா வந்து ஈரமாகவே இருக்குது மண் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈரமாகவே இருக்குது. அதனால் நான் தண்ணிலாம் எதுவும் ஊற்ற போகிறது இல்லை. அப்படியே மண் போட்டுட்டு நல்லா அழுத்தி விட்டுட்டு மூடி விட்டுற போகிறேன். மண் மேலே காஞ்சி போன மாதிரி இருக்கும்போது வேணால் தண்ணி லைட்டாக வந்து புளிச்ச மாவு தண்ணி, புளிச்ச தயிர் தண்ணி, அந்த மாதிரி அது எது வேணால் ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக நான் போட்டு மூடிட்டேன். நல்லா ஒரு கொம்பு வச்சு குத்தி விட்டிங்கன்னா அந்த மண் இன்னும் நல்லா உள்ளே போய் அந்த வேஸ்ட்டோடு சேர்ந்து மிக்சிங் ஆகும். அவ்வளோதான். பை பார்த்திங்கன்னா லேசாகவே தான் இருக்கும், இன்னும் வெயிட் இருக்காது. இந்த பாருங்க, சும்மா அப்படி ஆட்டினாலே ஆடுது, வெயிட் இருக்காது, லேசாகவே தான் இருக்கும். இப்போ வந்து இவங்களை வந்து அப்படியே வந்து மூடி வச்சுட்டு போகிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து இன்னொரு டென் டேஸ் ஆர் ஃபிஃப்டீன் days கழித்து உங்களுக்கு நான் இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு நம்ம போட்டதெல்லாம் உங்களுக்கு வந்து மக்கி இருக்குன்றதை நீங்களே பார்ப்பீங்க. நான் காட்டுறேன், அது ஒரு வீடியோவாக எடுத்து போடுறேன். எவ்வளோ அழுத்த அழுத்த அப்படியே உள்ளே போயிட்டே இருக்குது பார்த்தீங்களா. அந்த அளவு நல்லா மண்ணை போட்டு நம்ம அமுக்கி விட்டுடலாம். அவ்வளோதான், இவங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் எடுத்து வச்சிடலாம். நீங்களும் வீட்டில் வேஸ்ட் ஆகிற எந்த ஒரு மக்கிற பொருளும் வெளியே போடாமல் இந்த மாதிரி வந்து கம்போஸ்டிங் செஞ்சு செடிக்கு மந்த்லி ஒன்ஸ் இந்த மண்ணை எடுத்து ரீப்ப கொடுக்கலாம். மேலே இருக்க மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சமாக இந்த மண்ணை போட்டு நம்ம வந்து இது பண்ணி விடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.